தேர்வர்களுக்கு வணக்கம். இது வந்து தமிழ் இலக்கணம் சீரீஸில் பிறமொழி சொற்கள் தமிழ் சொற்கள் அதனுடைய பார்ட் ஃபோர். ஆல்ரெடி நம்ம பார்ட்டு த்ரீ வரைக்கும் போட்டிருக்கோம். இது வந்து பார்ட் ஃபோர் அண்ட் இதுதான் ஃபைனலாக உள்ளதும் கூட. ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸில் உள்ள, அதாவது இதுக்கு முன்னாடி இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஸ்கூல் புக்ஸ் இல்லாமல் இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்கூல் புக்ஸில் உள்ளது தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் part four and conclusion video தான் இது. பார்க்கலாமா? ஆல்ரெடி நம்ம மூணு பார்ட்டு போட்டிருக்கோம். நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். தமிழ் இலக்கணம் அப்படின்ற பிளேலிஸ்ட்லேயும் இருக்குது. மூணு பார்ட்டு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகே, இன்றைக்கி நம்ம லாஸ்ட் பார்ட் வந்து பார்த்துடலாம். பிறமொழி சொல் தமிழ் சொல். அசல் அப்படின்னா என்னதுன்னா முதல் அப்படின்னு அர்த்தமா. ஓகேங்களா? அசல் அப்படின்றது என்னது? முதல். அதாவது வந்துட்டு இப்போ ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நீங்கள் வந்து இப்போ கணக்கில் போடையில் கூட நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா அசல் தொகை, இப்போ வட்டிலாம் வாங்குகிறோம் அப்படின்னா அசல் தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்பாங்க. பட் அதுக்கான தமிழ்ச்சொல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முதல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அசல் எவ்வளவு வட்டி எவ்வளவுன்னு தானே கேட்போம். பட் அசல்ன்றது என்ன கிடையாது, தமிழ்ச்சொல் கிடையாது. அது வந்து ஒரு வேறு மொழி சொல். அதற்கான தமிழ்ச்சொல் வந்து முதல். அதுக்கப்புறம் அபாயம் அப்படின்னா அதற்கான தமிழ்ச்சொல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பேரிடர் தான். உங்களுடைய டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்லேயே வந்துட்டு பேரிடர் மேலாண்மை அப்படின்ற ஒரு தலைப்புமே நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ அபாயம் அப்படின்றது தமிழ்ச்சொல் கிடையாது, பேரிடர் அப்படின்றது தான் என்னது தம் அதற்கான தமிழ்ச்சொல். அபாயம் அப்படின்றதுக்கான தமிழ்ச்சொல். ஸோ நெக்ஸ்ட் ஒன் அனுபவம். அனுபவம் அப்படின்றது என்னது? பட்டறிவு. அனுபவம் அப்படின்னா என்னது? பட்டறிவு அப்படின்னு அர்த்தமா. ஓகேங்களா? பட்டு தெரிஞ்சுக்க, அப்பதான் உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அனுபவம் அப்படின்னா என்னது? பட்டறிவு. தென் அடுத்தது பாருங்க, ஆயுள் அப்படின்னா என்னது? வாழ்நாள். என்னுடைய ஆயுள் முழுவதும் அப்படின்னு சொல்றோமா, அதற்கான சரியான தமிழ் சொல் வந்து வாழ்நாள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்தது உபாத்தியாயர் அப்படின்னா யாருன்னா ஆசிரியர் அப்படின்னு அர்த்தமா. ஓகேங்களா? உபாத்தியாயர் அப்படின்றது என்னது? ஆசிரியர். தமிழ் புக்லேயே நீங்கள் வந்துட்டு இப்போ உள்ள eleventh or twelfth standard Tamil புக்கில் வந்துட்டு உவேசா அவர்களை பற்றின ஒரு லெசன் இருக்கும். அதில் உபாத்தியர் அப்படின்னு கொடுத்துட்டு அதற்கான தமிழ் சொல் ஆசிரியர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் கர்வம் அப்படின்னா என்னது? செருக்கு அப்படின்னு அர்த்தமா. ஓகேங்களா? கர்வம் அப்படின்றதற்கான தமிழ் சொல் வந்து என்னது? செருக்கு. ஓகேவா? செருக்கு எந்த ரூ போடுறாங்கன்னு பார்க்குங்க. இந்த ரூ. ஓகேங்களா? இந்த செருக்கு இந்த ரூ போட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்க, கிராமம் அப்படின்னா கிராமம் அப்படின்னா அதற்கான சரியான தமிழ்ச்சொல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிற்றூர். ஓகேங்களா? கிராமம் அப்படின்றத என்னது? சிற்றூர். பட் இப்போவுமே நம்ம கரண்ட்ல கிராமம் அப்படின்ற வார்த்தை தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதிகமாக நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய பாலிட்டி புக்ஸ்லலாம் கூட இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. பட் அதற்கான சரியான தமிழ்ச்சொல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிற்றூர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தென் அடுத்தது கைதி அப்படின்னா என்னது? சிறையாளி. ஓகேங்களா? கைதி அப்படின்னா என்னது? சிறையாளி. எந்த ரை? இந்த ரை தான் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? கைதி அப்படின்னா என்னது? சிறையாளி, பிரிசனர்ஸ் அப்படி சொல்கிறோம் இல்லையா இங்கிலீஷில். தென் அடுத்தது பாருங்க, சபை அப்படின்னா அதற்கான தமிழ்ச்சொல் வந்து ஒன்று அவைன்னு இருக்கலாம், இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா மன்றம் அப்படின்றதும் இருக்கலாம். ஓகேங்களா? சபை அப்படின்னா ஒன்று அவை, சரிங்களா? இன்னொன்று வந்து மன்றம் அப்படின்றதும் இருக்கலாம். தென் அடுத்தது பாருங்க, சாதம். சாதம் அப்படின்றது என்ன கிடையாது? தமிழ் சொல் கிடையாது. அதற்கான சரியான தமிழ் சொல் வந்து என்னன்னு பார்த்தோம்னா சோறு. ஓகேங்களா? அதுக்கு எந்த ரூ போட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. சாதம் அப்படின்றது தமிழ் சொல் கிடையாது. சோறு அப்படின்றதான் என்னது? தமிழ் சொல்.
தென் சிபாரிசு அப்படின்னா என்னது? பரிந்துரை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? தென் சேவை அப்படின்றது என்னது? தொண்டு. சேவை பண்ண போகிறேன் அப்படின்னா என்னது? தொண்டு அப்படின்றத நம்ம சொல்லணும். தென் அடுத்தது பாருங்கள், ஜாக்கிரதை அப்படின்னா அதற்கான தமிழ் சொல் வந்து என்னது? விழிப்பு. ஓகேவா? ஜாக்கிரதை அப்படின்றதுக்கான தமிழ் சொல் வந்து என்னது? விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தென் அடுத்தது தகவல் அப்படின்றது என்னது? செய்தி. ஓகேவா? தகவல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா செய்தி அப்படின்னு அர்த்தம். தினம் அப்படின்னா நாள். ஓகேவா? இன்றைய தினம் அப்படின்னா அதற்கான தமிழ் சொல் வந்து என்னது? தினம் அப்படின்னா வந்துட்டு நாள் அப்படின்றதான் சரியான தமிழ் சொல். அடுத்தது நிபுணர் அப்படின்னா வந்துட்டு தமிழில் வந்து என்னவா? வல்லுனர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நிபுணர் அப்படின்னா என்னது? வல்லுனர். தென் அடுத்தது பத்திரிகை அப்படின்றது என்னது? செய்தித்தாள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? பத்திரிகை அப்படின்னா அதற்கான தமிழ் சொல் வந்து என்னது? செய்தித்தாள். தென் அடுத்தது பூஜை அப்படின்னா அதற்கான தமிழ் சொல் என்னது? வழிபாடு. ஓகேவா? பூஜை அப்படின்றது என்னது? வழிபாடு. தென் பேட்டி அப்படின்னா அதற்கான தமிழ் சொல் வந்து என்னது? நேர்காணல். ஓகேங்களா? இப்போ இது தொலைக்காட்சிகள் எல்லாம் போடுவாங்களே, பேட்டி எடுக்க போகிறோம் அப்படின்னா அதற்கான தமிழ் சொல் வந்து என்னது? நேர்காணல் அப்படின்னு அர்த்தம். விபூதி அப்படின்னா என்னது? திருநீறு. விபூதி அப்படின்றதற்கான தமிழ் சொல் வந்து என்னது? திருநீறு அப்படின்னு அர்த்தம். விவாதம், இப்போ ரெண்டு பேர் பேசுகிறாங்க அப்படின்னா விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு கருத்தை ஒருத்தவங்களுடைய கருத்தை இன்னொருத்தவங்க வந்து விவாதிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்க ரெண்டு பேர் பேசுறதுக்கு பேர் வந்து என்ன அப்படின்னா உரையாடல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ விவாதம் அப்படின்றது அதற்கான தமிழ் சொல் வந்து என்னது? உரையாடல். வைத்தியர் அப்படின்னா அதற்கான தமிழ் சொல் வந்து என்னது? மருத்துவர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? வைத்தியர் அப்படின்னா அதற்கான தமிழ் சொல் வந்து மருத்துவர் அப்படின்னு அர்த்தம்.